சென்னை ரோடுகளை சுத்தம் செய்த மழை. ஆங்காங்கே சந்தோஷமாக நடைபெறும் நடைப்பயிற்சிகள், போக்குவரத்துக்கள். எங்கே எப்படி ஒளியலாம் என்று ஒளிந்து கொண்டிருந்த மக்கள் கடந்த மூன்று நாட்களாக இன்பமெனும் வெள்ளத்தில் மழை காரணமாக சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நிலை நீடித்தால் இந்த பூமி மிகவும் மக்களுக்காக நன்மை பயக்கின்றது. அதை தொட்டு வணங்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லார் மத்தியிலும் ஏற்படும் என்பதற்கு இது ஒரு சான்றாகும். பழைய கட்டிடங்கள் புதுப்பிக்கப்பட்டன, மரங்கள் யாவும் புதுப்பிக்கப்பட்டன, மக்கள் குளிரில். எனவே அன்பானவர்களே, பக்தி செய்வோம், மக்களுக்கு நன்மை தரும் இறை அருளை வேண்டுவோம், எல்லோரும் இன்புற்றிருப்போம். ஓம் சக்தி, ஓம் நம சிவாய, ஓம் கற்பகலவாய் நம. ஆதி சிவனே போற்றி.